சரி, அடுத்தது படிப்போம். சுடரிடை போகார் சுவர் மேல் உமியார் இடரெனினும் மாசுனி கீழ் தம்மேற்கொள்ளார் படைவரினும் ஆடை வழியுரைப்பப் போகார் பலரிடை ஆடை உதிராரே என்றும் கடனறி காட்சியவர். கடனறி காட்சியவர். இதுவே பெரிய விஷயமா இருக்கு. ஆச்சார கோவையில பெரியோர்கள்னு சொல்றதுல அதுவே ஒரு ஒரு இடத்துலயும் ஒரு ஒரு சொல்றார். எத்தனை சொற்கள் பாருங்க. கடனறி காட்சியவர். கடன்னா கடமை, கடமையை நன்கு அறிந்து புரிந்து கொண்டிருப்பவர்கள் அர்த்தம். கடமையை அறிந்த அறிவுடையவர் அப்படிங்கிறார். காட்சினான அறிவு. அதனால கடனை அறிந்த, கடமையை அறிந்த அறிவை உடையவர். தன்னுடைய கடமை ஸ்வதர்மம்னு பேர். ஸ்வதர்மம், ஸ்வதர்ம ஞானம் உள்ளவர்னு அர்த்தம். தன்னுடைய கடமையை செய்ய வேண்டியதை அறிந்திருப்பவர் அப்படின்னு அர்த்தம். கடனறி காட்சியவர் என்ன பண்ணுவார்? சுடரிடை போகார். ஒரு விளக்கு இன்னொரு விளக்கும் வச்சிருந்தா விளக்குக்கு நடுவில் போக மாட்டான். சுடரிடை போகார். சுவர் மேல் உமியார். சுவத்து மேலே எச்சல துப்ப மாட்டான். இடரெனினும் மாசுனி கீழ் தம் மேற்கொள்ளார். தமக்கு இடரணினும் ரொம்ப குளிரா இருந்தா கூட மற்றவங்க போட்டு இருக்கிற ட்ரெஸ்ஸை எடுத்து போட்டுக்க மாட்டாங்க. மாசுனி, மாசுனின்னா மாசுடைய துணி, பிறரை உடுத்திய ஆடைய போட்டுக்கூடாது. அதுதான் தமக்கு குளிரால் துன்பம் வந்தாலும் பிறர் உடுத்த அழுக்காடையை தம் உடல் கீழ்ப்பகுதியில் உடுப்பதும் மேற்போர்த்திக் கொள்வதும் செய்யார் அப்படிங்கிறார். மாசுனி கீழ்தம் மேற்கொள்ளார். அதாவது தம்மே கீழே கட்டிக்க மாட்டாங்க, மேற்கொள்ளார் போர்த்திக்கவும் மாட்டார். படைவரினும் ஆடை வழியுரைப்ப போகார். படையே வந்தாலும் தாம் உடுத்திக்கொண்ட ஆடையோட காற்று மற்றவர் மீது படுமாறு ஓடமாட்டான்னு அர்த்தம். ஓடமாட்டான். படையே வந்தாலும் இவன் ட்ரெஸ் பறக்க, இந்த பைக்கில் போறான்ல இப்படியே பறக்கும், துப்பட்டாலிருந்து எல்லாம் பறக்கும். அந்த காத்து இன்னொருத்தர் பேர் படப்படாது. இவ்வளவு ஹைஜீன் பார்த்துருக்காங்க பாருங்க. இதெல்லாம் ஹைஜீன் தானே, எல்லாம் அப்படித்தானே சொல்றா. அங்க இருந்தாலே நீங்க மாஸ்க் போட்டுக்கோங்கிறா, விடாதேங்கிறா.
வழியுரைப்ப போகார். படைவரினும் ஆடை வழியுரைப்ப போகார் அப்படின்னா படை வந்துன்னா அவன் நிப்பானா ஓடிடுவான், வந்தா கூட அப்படிங்கிறார். இதனுடைய தாத்பரியம் படை வர்றதுன்னு அர்த்தம் இல்லை. உன் துணியோட காத்து இன்னொருத்த மேல படக்கூடாது. நீ வேகமா போய் நீ இப்படி துண்டை இப்படி போத்தி இப்படி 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 பண்ணிட்டு ஏதோ ட்ரெஸ் எல்லாம் இப்படி இப்படிலாம் பண்ணிட்டுலாம் போகாதே, அதெல்லாம் காத்தடிக்கும், அந்த காத்துல இருந்து கிருமிகள் போயிடலாம், எல்லாம் பண்ணாதே அப்பனே அப்படிங்கிற. பலரிடை ஆடை உதிராரே, எல்லாம் ஒரு கூட்டத்தில் இருக்கிறவோ திடீர்னு எழுந்து துண்டை இப்படி இப்படின்னு உதறுனான்னு வச்சுக்கோ. அதெல்லாம் அந்த காலத்துல உண்டு. ஏன்னா அப்பதான் அவன் படுத்திருப்பான், உடனே இப்படின்னு உதறிடுவான். அப்படி உதறக்கூடாது, கொஞ்சம் அந்த பக்கம் போயேன், இல்லாட்டி இவன் இந்த பக்கம் போயிடும், இந்த பக்கம் போய் உதறிட்டு அப்புறம் போட்டுக்கணும். ஆக உதறது கூட எல்லாருக்கும் முன்னால பண்ணாது. யாருன்னா தான் எப்படி தன்னுடைய வேலைகளை செயல்களை செய்யணுங்கிற அறிவுள்ளவன்கிறார். அதுல இருந்து என்ன தெரியுது? இதெல்லாம் செய்யறவன் யாரு? அறிவில்லாது. அதான் அறிவிருந்தாலும் செயல்படலைன்னா அவன் பெரிய முட்டாள்னு அர்த்தம். நல்ல கடனறி காட்சியவர் பண்ண மாட்டார்ன்ட்டு. நல்ல தன்னுடைய தான் வாழ்க்கையை எப்படி வாழணும்னு தெரிஞ்சவன் இதெல்லாம் செய்ய மாட்டான்ப்பா. இதெல்லாம் தெரிஞ்சவன், நம்ம என்ன சொல்றோம், தெரிஞ்சவன் செய்ய மாட்டான். அப்படி செஞ்சான்னா அவன் தெரிஞ்சும் பிரயோஜனம் இல்லை. ஒருவேளை தெரிஞ்சிருந்தான்னா பிரயோஜனம் இல்லை, நம்ம புரிஞ்சுக்கணும்.